தமிழகத்தில் பொங்கல் பரிசு தொகுப்பு எப்போது வழங்கப்படும் என்பது குறித்து உணவுத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் விளக்கம் அளித்துள்ளார். தமிழக அரசின் கூடுதல் தலைமை செயலாளர் ராதாகிருஷ்ணன் நாகையில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் பொங்கல் தொகுப்பு வழங்குவதற்கான கரும்பு, சர்க்கரை, முந்திரி, ஏலக்காய், அரிசி உள்ளிட்ட பொருட்கள் கொள்முதல் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருவதாக கூறினார். முதலமைச்சரின் அறிவிப்புக்காக காத்திருப்பதாகவும் பொங்கல் திருநாளுக்கு ஐந்து நாட்களுக்கு முன்பாகவே பரிசு தொகுப்பு விநியோகம் செய்யப்படும் என்றும் அவர் கூறினார்.
துறை சார்ந்து அரிசியாக இருக்கட்டும், அதே மாதிரி சர்க்கரையாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் கரும்பாக இருக்கட்டும், அதற்கு தேவையான பர்ச்சேஸ் செய்யறதுக்கான ஏற்பாடு எல்லாமே நடந்து கொண்டு இருக்கு. மனு முதலமைச்சரோட அறிவிப்பு வந்தவுடன் அதற்கு அனைத்து இதுவும் ரெடியாக பண்ணி அதற்கான டெலிவரி பண்ணுறதுக்கு பதினொன்று பதினொன்றுலேருந்து பதினஞ்சா பதினாலாம் தேதி பொங்கலுக்கு முன்னாடியே ஒரு நாலஞ்சு நாட்கள் அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கான ஏற்பாடுகள் தயார் நிலையில்.
முன்னதாக நாகையில் உள்ள அரசு குழந்தைகள் காப்பகத்திற்கு சென்ற அவர், அங்கு தங்கியுள்ள ஆழி பேரலையின் போது பெற்றோர்களை இழந்த பிள்ளைகளை சந்தித்து நலம் விசாரித்தார்.